வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Happy MooNs சேனலில் சூப்பரான ஒரு கொத்தமல்லி சிக்கன் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், 4-5 பச்சை மிளகாய் காரத்துக்கு, 2 கொத்து கருவேப்பிலை, தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. அதை மேக்னேட் பண்ணி வச்சிடலாங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு, நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி அந்த பேஸ்ட்டை சேர்த்து கூடவே 4 ஸ்பூன் தயிர், காரத்துக்கு வரமிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மேக்னேட் பண்ணி வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். உங்களுக்கு வரமிளகாய் தூள் வேண்டாம், அந்த க்ரீனிஸாகவே வரணும்னா இன்னும் 4 பச்சை மிளகாய் கூட சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. நான் வரமிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி மேக்னேட் பண்ணி வச்சிடலாங்க இந்த மாதிரி. இப்போ கொஞ்சம் நேரம் ஊறட்டும், நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலையெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாங்க. பொரிச்சதுக்கப்புறம் நான் இன்றைக்கி 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. ஒன்றும் பாதியமாக அப்படியே தட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்து தாங்க செய்கிறேன். வெங்காயம்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாங்க. இப்போது வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்து இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் வேக விட்டுடலாங்க. இப்போது சிக்கன் பாதியாக வெந்துருச்சுங்க. இந்த தண்ணியோடு போதும்னா நீங்கள் இந்த கிரேவியோடு எடுத்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும்னா இந்த பதம் வர வரைக்கும் இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் ரெடி ஆயிருங்க.
இப்போது சூப்பரான கொத்தமல்லி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, சாதம் இது கூட எது கூட வேணாலும் மேட்ச் ஆகுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய பதிவு பிடிச்சிருந்தா Happy MooNs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.